கைவிடப்பட்ட நிலையிலே இருக்கிறீர்களா? கைவிடப்பட்ட நிலைமை என்றால் எனக்கு யாரும் இல்லையே, என்னை தள்ளிவிட்டார்களே, நான் எல்லாம் செய்தேனே, என் அன்பை கொடுத்தேன், என்னுடைய உழைப்பை கொடுத்தேன், என் அதிகாரங்களை கொடுத்தேன், என்னிடம் இருந்த கனத்தை கொடுத்தேன், எல்லாம் செய்தும் கை விடப்பட்ட நிலைமை, பிடித்திருந்த கைகள் உங்களை விட்டு விலகி உங்களை தள்ளிவிட்ட நிலையிலே நிற்கிறீர்களா? உங்களை கைவிடாத ஒரு தெய்வம் உண்டே. ஜோஷுவா என்கிற புஸ்தகத்தில் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், நான் உன்னை கைவிடுவதில்லை, நான் உன்னை கைவிடுவதில்லை. மனுஷன் நம் கைகளை விட்டு போய்விடுவான் ஒரு நாள். உறவுகள் நம் கையை தூக்கி வீசிவிட்டு, எங்களுக்கு இந்த அணைப்பு வேண்டாம், எங்களுக்கு இந்த அரவணைப்பு வேண்டாம், எங்களுக்கு இக்கட்டாயிருக்கிறது, போ என்று உங்களை உதாசீனம் பண்ணி வீசி விடுவார்கள். இதுதான் உலகம். ஆனால் கைவிடாத ஒரு தெய்வம் உண்டு. உங்களையும் கைவிட மாட்டார், உங்கள் பிள்ளைகளையும் கைவிட மாட்டார், உங்கள் சந்ததியையும் கைவிட மாட்டார். ஏன்? வாக்குரைத்தவர் உண்மை உள்ளவர். கைவிடப்படும் பொழுது தனிமை வரும். ஏன் ஆண்டவரே என் வாழ்க்கையில் இத்தனை தனிமைகள்? நான் என்ன தவறு செய்தேன் கைவிடப்பட? எல்லாரையும் அணைத்து எல்லாரையும்